Ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை பார்த்துட்டு வரோம். திருஞான சம்பந்த சுவாமிகளே போற்றி போற்றி. 1-7 பிரமபுரம். சுரர் உலகு நார்கள் பயில தரணி தல முரணழிய அரணமதில் முப்புரம் எரிய விரிவு வகை சரவிசை கொள் கரமுடைய பரமன் இடமாம். வரமருள வரன்முறையின் நிறை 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 கொள் வருசுருதி இரறை நரார் பிரம்மன் உயரரண் எழில்கொள சரண இணை பரவ வளர் பிரம்மபுரமே. விண்ணுலகமும் மனிதர்கள் வாழும் மண்ணுலகமும் அழியும்படி செய்து திரிபுரத்தை அழித்து ஓர் அம்பினால் சாம்பலாக்கியவன் அந்த பிரானின் இடமாகவோ நான்முகன் தொடங்கி மறையோர்கள் வரை திருவடி பணிவது பிரம்மபுரமே. தானுமிகு ஆனிசை கொடு ஆணுவியர் வேணுமது காணும் அளவிற் கோணுமுதல் நீள் நயனி கோணில் பிடி மாணிமது நாணும் வகை ஏனு கரி பூணொழிய ஆணியல் கொன் மாணிபதி சேன் அமரர்கோன் வேணு வினை ஏணி நகர் காணுதுவி காண நடு வேணுபுரமே. கயனமுகனார் தேவர்கள் அஞ்ச சிவன் ஆண் யானையாகவும் உமை பெண் யானையாகவும் உருக்கொண்டு கயாசுரன் மேற்கொண்ட தீய தொழில்களை அழித்தான். விநாயகனை தோற்றுவித்த இறைவன் உறையும் தலமாக விளங்குவது வேணுபுரமே. பகல் ஒளி செய் நகமணியினை முகை மலரை நிகழ சரண அகவு முனிவர்க்கு அகலமலி சகல கலை மிக உரை செய் முகமுடைய பகவன் இடமாம். பகைகளையும் வகையில் ஆறுமுக இறையை மிக அருள நிகரில் இமையோர் புக உலகு புகழ எழில் திகழ நிகழ் அலர் பெருகு புகலி நகரே. சூரியன் போல ஒளி மிகுந்த பத்மராக ஒளியையும் தாமரை மலரின் மணமும் பெருகி விளங்கும் ஈசன் திருவடியை சனகாதி முனிவர்கள் உணர ஈசன் உபதேசித்த இடமாகும். அரக்கர்களை வேரறுக்க அறுமுகம் கொண்டவனாக பெருமான் மாறிய நகரமும் இதுவே. அங்கன் மதி கங்கை நதி வெங்கண் அரவங்கள் எழில் தங்கும் இதழித் துங்கமலர் தங்கு சடை அங்கி நிகர் எங்கள் இறை தங்கும் இடமாம் வெங்கதிர் விளங்குலகம் எங்கும் எதிர் பொங்கரி புலன்கள் களைவோர் வெங்குருவி இலங்கி உமை பங்க சர ணங்கள் பணி வெங்குருவதே. சந்திரனும் கங்கையும் பாம்பும் கொன்றையும் தாங்கிய சடையானது சிவனார் திருமேனியில் விளங்க உலகில் உள்ளவர்களை வருத்தங்கள் தீர்த்து நல்வழி காட்ட விரும்பும் இறைவன் உறையும் இடம் வெண்குருகாம் ஆகும்.
ஆணியல்பு காணவன் வானவியல் பேணியெதிர் பாண மழைசேர் தூணியற நாணியற வேணி சிலை பேணியற நாணி விசயன் பாணியமர் பூண அருள் மானு பிரம்மானிடம் ஏணி முறையில் பாணியுள காலமிக ஆணின் மலிதோணி நிகர் தோணிபுரமே. அர்ஜுனன் வீரத்தன்மை விளங்க வேடவனாகிய அம்புகளோடு விளையாடி அவன் மற்போர் செய்ய முயன்ற போது அருள் புரிந்த ஈசனாரிடம் பிரளய வெள்ளம் உலகத்தையே முழுக செய்ய ஆண்மை வலிமை சிறந்த இதுவே தோணிபுரமாகும். நிரமய பரபர புராதான பராவு சிவராகு அருளென்று இராவும் எதிரியாது பாரா நினை புராணன் அமராபதியாம் அறமிசையிரா தொழில் தராதயர பாராயணவாக உருவா தாராயணனை விரையெறி பாராய்மிகு தாராய்மொழி விராயப்பதியே. நோயுற்றவன் உயர்வு உடையதும் உயிர்வற்றது மாணவனான பழமையான சிவனே விருப்பத்துக்கு உரியவன். அருள்வாயாக என்று இரவிலும் பகலிலும் உயிர்கள் துதிக்க ஏற்றுக்கொள்ளும் எம்பெருமான் உறையும் இடமாவது சிவநாம பெருமையை திருமாலுக்கு உணர்த்தியது பூந்தராய் எனப்படும் இடமே. அரணையுறும் முரணர்கள் பலர் மரணம் வர இரணமதில் அறமளி படைக்கரம் விசிறு விரகன் அமர கரணயுனையூர் பரநெறி கொள் கரணத்திடமாம். பராமுது விரவல் விடல் புரளுமுறும் அறவையறி சிரமறிய அச்சிரமரண சரணம் அவை பரவ இரு கிரகரம் அமர சிரபுரமதே. திரிபுர அரசர்களை துன்புறுத்தியும் தன்னை அடைந்தாரை காப்பதும் அரணாக இருப்பதும் சிவனின் செயலே. பாற்கடலில் அமுதத்தை தேவர்களுக்கு அளித்து அங்கு வந்த பாம்பின் தலையை திருமாலை வெட்டிட அந்த தலை ஈசனை பற்றி பரவ இரண்டு கிரகங்களாகி நவகிரக வரிசையில் அமர செய்தது சிவபுரமே. அறம் அழிவு பெற உலகு தேர்புயவன் விரல் அழிய நிறுவி விரல்மா மறையின் ஒளிமுறை முரல் செய் பிறையென்றிரன் உற அருளும் இறைவன் இடமாம். குறைவின் மிக நிறையது யுழி மறையமார் நிறை அருள முறையோடு வரும் புறவன் எதிர்நிறை நிலவு பொறையன் உடல் பெற அருளும் புறவம் அதுவே. இராவணனின் வலிமையையும் கால் விரலினால் அடக்கி அவன் ஓதிய சாம வேதம் கேட்டு அருள் வழங்கிய இடமாகும். மறைகளுக்கும் தேவர்களுக்கும் நீதியை வழங்கும்படி புறாவிற்கு வேடன் எதிரே எடை சமமாக அளித்த சிபியின் திருவருள் நிகழ்ந்த இடம் புறவம் என்ற பெயர் கொண்ட திருத்தலம் ஆகும். விண் பயில மண் பகிரி வன் பிரம்மன் என் பெரிய பண்படை கொள்மால் கண் பொறியும் ஒன் பொழிய நுண் பொருள்கள் தன்புகழ் கொள் கண்டன் இடமா மண் பரியும் ஒன் பொழிய நுண் புசகர் புன் பயில விண்பட அச்சம்பை மொழிப்பண்ப முனி கண் பழிசை பண்புகளை சண்பை நகரே. திருமால் பன்றியாகி சக்கராயுதம் கொண்டு பூமியில் சென்றும் நான்முகன் விண்ணில் சென்றும் காண முடியாத புகழை கொண்ட சிவனாரின் இடம் யாதவர்கள் ஒருவரோடு ஒருவர் அழைத்து கொண்டு விண்ணுலகம் செல்ல கபில முனிவர் கொடுத்த சாபத்தை நீக்கிய சண்பா என்னும் சண்பை நகரமும் இதுவே. பாழியுரை வேழநிகர் பாழமனர் சூழும் உடலாளார் உணரா ஏழின் இசையாழின் மொழி ஏழையவள் வாழும் இறை தாமும் இடமாம். கீழிசை கொள் மேலுலகில் வாழரசு சூழரசு வாழ அரணுக்கு யாழியசையில் காழி செயல ஏழுலகில் ஊழி வளர் காழி நகரே. நிர்வாண சமணர்களும் உடலை பேணும் பௌத்தர்களும் பொய்யர்கள் மண்ணுலகில் அரசர்களும் தேவர்களும் வணங்க காளிக்கு நடனமாடி மேகலாபரணம் அணிந்த அந்த காளி குற்றம் மறையும்படி வந்து ஏழு உலகங்களில் பல காலம் வலம் வந்தது சீர்காழி நகரே. நச்சுரவு கச்சன அசை சுமதி உச்சியின் மிலையொரு கையான் மெய்சிரம் அணைச்சு உலகில் நிச்சமிடு பிச்சையமர் பிச்சன் இடமாம். மச்சமது நச்சிமதம் அச்சிறுமியை செய்தவ அச்ச விரத கொச்சை முரவச்சர் பணியச்சுரர்கள் நச்சமிடை கொச்சை நகரே. பாம்பை கச்சையாக கட்டி பிறைமதியை சூடி நான்முகனின் தலையை கொய்து பிச்சை எடுக்கும் பித்தனாகிய மீனை விரும்பி வலையை சிறுமியை விரும்பிய பாராசர முனிவரின் நிலையை கண்டு தேவர்கள் விரும்பி சேர்வது கொச்சை வயமே. ஒழுகல் அரிது அழிகழிலில் உழி அழகு பழி பெருகு வழியை நினையா முழுது கடலில் எழுமழிகள் தழுவு முனி குழவினோடு கெழுவு சிவனை தொழுதுலகில் இழகுமலம் அழியும் வகை கழுவும் உரை கழுமலர் நகர் பழுதில் இறையெழுதி மொழி தமிழ் விரகன் வழிமொழிகள் மொழி தகையவே. கலியுகத்தில் அறநெறியில் நடப்பது கஷ்டமான செயல் என்று பாவம் உள்ள வழிகளை களைந்து ரோம்ச முனிவரின் குழுவினரோடு அங்கேயே தங்கி சிவனாரை தொழுது மலமழியும் வார்த்தைகளை கழுமலம் என்னும் பதியில் வணங்குபவர்களுக்கு குற்றம் இல்லை என்று திருஞான சம்பந்தன் கூறிய இப்பாடல்களை பாடி, தமிழ் பாடல்களை பாடி நாமும் நன்மை அடைவோம். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.